மார்ச் 30 மகாயாகம். வருவீர்களா? வருகிறேன். வரவில்லை.
வாங்க பிடிஆர் அவர்களே, வாருங்கள். இந்த நீங்கள் மெசேஜ் போடும்போது ஏதாவது லெட்டர் வருதா? இப்போ ஒருத்தர் சொன்னாங்க ஏதோ செட்டிங் மாற்றணும்னு. எப்படி இருக்கீங்க? நலமாக உள்ளேன் பிடிஆர் அவர்கள், டிஆர் அவர்களே. இல்லை, ஒருத்தர் செட்டிங் ஏதோ ப்ராப்ளம்னாங்க. இப்போ லைவ்ல செட்டிங் கரெக்டாக இருக்கா? ஒன்றும் பிரச்சனை இல்லையா? அது தெரியல, அதுக்காக தான் லைவ் போட்டேன் சும்மா கொஞ்ச நேரம். மகாயாகம் பற்றி வருகிறது குருஜி. அப்படியா? அது நான் போட்டேன். வேற ஏதோ ப்ளூ கலர்ல டிலேயா ஏதோ வருதுன்னு சொல்றாங்க அவங்க. 300 போட்டிருக்கேன். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க?
வேற ஏதோ சொன்னாங்க. வேற ஏதோ சொன்னாங்க. அதுக்காக தான் இப்போ போட்டேன். எனக்கு எதுவும் தெரியவில்லைங்க ஐயா. Okay okay. என்னன்னா அவங்க ஏதோ ஹைட் ஆகுது மெசேஜ்லாம் போட்டால் கொஞ்சம் டிலே ஆயிட்டுது, டிலே ஏதோ சொன்னாங்க. ஸோ அதுக்காக செக் பண்ணலான்ட்டு தான் நான் இப்போ லைவ் போட்டேன், வேற ஒன்றும் இல்லை. மார்ச் 30 வருகிறீர்கள் தானே? மார்ச் 30 மகா யாகம் வருகிறீர்கள். முன்பதிவு செய்யுங்க, எல்லாருக்கும் சொல்லுங்க. நான் இது ஒரு மிகப்பெரிய யாகம். காலைல 6 மணிக்கு வந்தீங்கன்னா, சண்டே தான் அன்னைக்கு. அன்னைக்கு வந்தீங்கன்னா ஒரு பெரிய மாற்றங்கள் நிகழும் வாழ்க்கையில். 11 விதமான யாகம் நடக்குது அங்கே. வாழ்க்கையில் வந்து எல்லா பிரச்சனைக்கும், பணப்பிரச்சனை, மனப்பிரச்சனை, கந்திஷ்டி மற்றும் வந்து காரியத்தடை, நவகிரக தோஷங்கள், லக்ஷ்மி கடாட்சம், கல்விக்காக, திருமணத்திற்காக, இந்த மாதிரி பலவிதமான யாகம் ஒரே இடத்துல வந்தாங்கன்னா எல்லா பிரச்சனையும் கிளியர் ஆகும். அது மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்னு இந்த யாகம் நடக்குது. மார்ச் 30 மாற்றங்கள் நிகழும் நாள். சந்தோஷம். Okay okay. இவர் வராரு நம்ம விழுப்புரம் நாயுடு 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 வருவார். நாயுடு காரு.
ஆமாம், ராஜுலு வரார், ராஜுல் நாயுடு. ஆமாம், அவர் ஃபஸ்ட்டு அவர் கார்த்தி 2 பேர் தான் வரேன்னாங்க. இந்த யாகம் நடக்கிறதுக்கு காரணமே அவங்க 2 பேர் தான். ஏன்னா நிறைய பேர் இந்த அவார்டு ஃபங்க்ஷன் காசை கரியாக்குறாங்க. நம்ம அந்த ஃபங்க்ஷனை வந்து சிறப்பாக பண்ணணும், எல்லாருக்கும் நல்லது நடக்கணும் அப்படின்ட்டு தான் இந்த இது போட்டிருக்கேன். வாங்க சோனை பாண்டி அவர்களே வாழ்த்துக்கள். வில்லேஜ் ஃபார்மிங் வாழ்த்துக்கள். டிஎஸ்கே வா, சாப்பிட்டாச்சு. வாங்க கார்த்தி, கார்த்தி வாழ்த்துக்கள். இப்போ தான் சொல்லியிருந்தேன் டிஆர் கிட்ட, இந்த ஃபங்க்ஷன் நடக்க காரணமே கார்த்தியும் ராஜு நாயுடு தான்னு. கார்த்தி தான் இது இன்ட்ரெஸ்ட் சொல்கிறது ஐயராக்கா. நாயுடு வரார், ராஜு நாயுடு. வாங்க கார்த்தி. என்ன ஆச்சு, நோட்டீஸ்லாம் போட்டிங்களா கார்த்தி அவர்களே? கார்த்தி சார் இனிய மாலை வணக்கம்ங்க. ஆமாம், கார்த்தி தான் நோட்டீஸ்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காரு டிஆர் அவர்களே. அவர் தான் ஃபஸ்ட்டு சிஷ்யன் நமக்கு. ஞான சக்தி பீடத்தில் குருஜியோட ஃபஸ்ட்டு சிஷ்யன் கார்த்தி தான். இனிமேல் தான் ஒவ்வொருத்தராக வருவாங்க. கொடுத்திருக்கேன் ஐயா. முருகன் சி ஐயா, குருஜி ஐயா வணக்கம் ஐயா. நான் வேலூர் முருகன். நலமா ஐயா? வாங்க முருகன் அவர்களே, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். பொறுமை என்பது எவ்வளவு தூரம் இருக்க வேண்டும்? அதாவது அளவிட முடியாதது. பொறுமை என்பது அளவிட முடியாதது. உங்கள் லட்சியத்தை அடையும் வரை பொறுமை இருக்க வேண்டும். அடைந்த பின்பும் பொறுமை இருக்கணும். அது பெருமையாக கூடாது. அந்த பொறுமை எப்பொழுதும் வேண்டும். ஒரு லட்சியத்தை அடைவதற்கு பொறுமை வேண்டும். அதை அடைந்த பின்பும் பொறுமை வேண்டும். அதாவது அதுக்கு வந்து ஒரு ஒரு அளவுகோல் கிடையாது பொறுமைக்கு. எல்லை அல்ல, எல்லை இல்லை. சோனை பாண்டி அவர்களே, முருகன் அவர்களே வாங்க. நம்ம ஞானசக்தி பீடத்தில் மார்ச் 30 மகா யாகம், கண்டிப்பாக கலந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படுத்தும் நாள். நேச்சுரல் வாங்க, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். அனைவருக்கும் மாலை வணக்கம் சொல்லி வராங்க நேச்சுரல் அவர்கள். அருமை அருமை. அது ஒரு செக் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் இந்த லைவ் போட்டேன். இந்த லைவ் போடணுன்ட்டே போடல, சும்மா யாரோ ஒருத்தர் சொன்னாங்க உங்கள் லைவ்ல போனால் ஏதோ ஹைடு காமிக்குது, ஹைட் ஆகுது மெசேஜின்னு. சரி சும்மா அப்படியே போட்டால் அது லைவ் வந்துச்சு. 40 மினிட்ஸ் ஆயிடுச்சு. சரி, அனைவரும் வாருங்கள். மார்ச் 30 உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் நாள். சுமார் 1000 பேருக்கு மேல் வருவதால் இந்த மகா யாகத்தில் உங்களுடைய நல்ல நட்புகளையும் நல்ல தகவல்களையும் நல்ல நட்புகளையும் பெறலாம். gnanasakthipeedam மதுராந்தகம். பொறுமையாக இருக்க இருக்க ஒரு புழுவை போல எண்ணுகின்றனரே குருஜின்னு கேட்குறீங்க. அதாவது அவர்கள் எண்ணுவது வேறு, அவர்கள் எப்படி வேணுமானும் எண்ணட்டும். அதாவது நம்முடைய பாதை, லட்சியம், கனவு இதையெல்லாம் நம்ம சென்றடைய கண்டிப்பாக பொறுமை வேணும். இல்லைன்னா நம்ம சீக்கிரம் எல்லாத்தையும் இழந்த வேண்டியிருக்கும். ஆனால் பொறுமை கடலினும் பெரிது. அது சில நேரத்தில் கரையோரம் அலை இருக்கும், நடுக்கடலில் நிசப்தமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு உதாரணம் பொறுமையின் சிகரம்ன்றது சில நேரத்தில் தத்தளிக்கும், சில நேரத்தில் கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அனுபவித்து பார்த்தா தான் தெரியும். லைவில் இருக்கும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மாலை வணக்கம். சோனை பாண்டி அவர்கள் சொல்கிறார். சரிங்க குருஜி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இப்போ ஆக மார்ச் 30 கண்டிப்பாக வாருங்கள் ஞானசக்தி பீடத்திற்கு. உங்கள் அனைவருடைய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் 100%. ஆகவே நீங்களும் கலந்து கொண்டு மற்றவர்களுக்கும் இந்த தகவலை சொல்லுங்க. எப்பயுமே நல்ல விஷயத்த நம்ம பார்த்து அனுபவிக்கிறத விட 4 பேருக்கு சொல்லும்போது அவர்கள் பெரும் பலன் மூலமாக நமக்கும் ஒரு நல்ல ஒரு விஷயம் நடக்கும். ஐயா இனிய வணக்கம். JRK family வாங்க வாங்க, வாழ்த்துக்கள், ரொம்ப சந்தோஷம். கோபத்தை அடக்க முடியவில்லை. கோபத்தை அடக்க முடியவில்லை என்றது ஃபஸ்ட்டு கோபம் என்பது யார் மேல் வருகிறது, எதன் மேல் வருகிறது, எப்படி வருகிறது, இதனுடைய காரணம் என்ன, இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா கோபம் வராது. ஃபஸ்ட்டு அதனோட பயன் என்ன. இப்போ கோபப்படுறோம், இந்த பொருள் மீதோ இவர் மேலோ ஒருவர் மீதோ படுகிறோம், எதற்காக, ஏன், அவர்கள் மீன் கோபப்பட்டால் என்ன நடக்கும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கவனிக்கணும். அப்போது இந்த கோபம் நமக்கு எவ்வளோ லாஸு, நஷ்டம். இப்போ கோபப்படப்பட நம்மளுடைய பாடி ஹீட் ஆகும், உங்களுடைய எண்ணங்கள் சிதறும். அதனால் இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். அப்போதுதான் கோபத்தை நீங்கள் அடக்க முடியுமே தவிர சாதாரணமாக கோபத்தை அடக்கணுன்னா முடியாது.
அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாவர்.
அனைவரும் லட்சுமி கடாட்சமாக இருங்க. ஆமாம்மா, சாப்பிட்டேம்மா. 2 மணிக்கே சாப்பிட்டேன். ஆல் ஃப்ரெண்ட் எல்லோரும் மகா யாகத்தில் பங்கு கொண்டு குருஜி ஐயாவின் ஆசீர்வாதம் வாங்கிக் கொள்ளுங்கள். சிறப்போடு வாழ அழைக்கிறோம். நன்றிங்க ஐயா, சென்று வருகிறேன் ஐயா. ஓகே. கோபப்படுவதால் ஒரு பலனில்லை என்று உணர்கிறேன். தவறு செய்வதிலிருந்து ஒதுங்கியே உள்ளேன். உண்மை, கரெக்ட், அதுதான் கரெக்டு. சூப்பர். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும். ஆமாம், நீங்கள் வந்து ஆல் ஃப்ரெண்ட்ஸு கார்த்தி சொல்கிற பாருங்க, மகாயாகம் பார்த்து இருக்கும் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு சிறப்போடு வாழ அழைக்கிறோம்னு சொல்கிறாரு. அதே நேரத்தில் அந்த மகா யாகத்தில் பார்த்தீங்கன்னா சுமார் 1000 பேருக்கு மேலே வர்றதுனால 1000த்தில் ஒருவன் நான் என்ற அவார்டும் வழங்குகிறோம். அதனால் அனைவரும் வந்து 1000த்தில் ஒருவராக கலந்து கொள்ளுங்கள். ஸோ அதுவும் ரொம்ப சிறப்பான ஒரு நல்ல நட்புகளையும் நல்ல ஒரு தகவல்களையும் பரிமாறிக்கொள்ள சிறந்த இடம். மார்ச் 30 gnanasakthipeedam, மதுராந்தகம். உங்களை சிஷ்யனா ஏற்றுக்கணுமா? ரெண்டாவது சிஷ்யனா வரீங்களா? அதுக்கு கொஞ்சம் நீங்கள் நம்மளை சந்திக்கணும். ஃபஸ்ட்டு சிஷ்யன் கார்த்தி இப்போ வந்திருக்காரு பாருங்க. கார்த்தி வந்திருக்காரு.
ஏற்றுக்கிறத பற்றி. ஆனால் நீங்கள் நம்மளை பார்க்கணும். ஃபஸ்ட்டு பார்த்தா தான் எனக்கு தெரியும். அதனால் ஒரு டைம் சந்திங்க. மார்ச் 30 வாங்க, முடிவு பண்ணிக்கலாம். இல்லை நடுவில் டைம் கிடைச்சா வாங்க, வந்து சந்தியுங்கள். எப்பயுமே எடுத்தேன் கவுத்தேன்னு முடிவு பண்ண முடியாது. அதனால் அதுக்கு ஒரு வேணும், டைம் வேணும். நெட் பேக்கு காலி ஆயிடுச்சான் அவருக்கு. சரிங்க குருஜி, வருகிறேன். ஆமாம், கால் பண்ணி பேசுங்க. நம்பர் தான் இருக்கு இல்லையா உங்ககிட்ட, பேசுங்க. அப்படி ஒரு வாய்ப்பு இறைவன் உருவாக்கினால் கண்டிப்பாக செய்து கொள்ளலாம், ஒன்றும் தவறில்லை. எல்லோருக்கும் வழிகாட்டுவது தான் குருஜியோட வேலை. ஆமாம், ஃபோன் பண்ணுங்க, பேசலாம். இப்போ லைவை முடிச்சிடுறேன், அப்புறமா ஃபோன் பண்ணுங்க. லைவை க்ளோஸ் பண்ணிக்கலாமா? ஓகே, அனைவருக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த லைவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள். ஃபோன் பண்ணுங்க சோனை பாண்டி அவர்களே, பேசலாம்.